நான் உங்கள் மோனிஷா. ஸ்ரீமந்த் நாராயணர் கருடனை நோக்கி, வைனதேயா, என்னை ஆராதித்து எனது புண்ணிய சேஸ்திரங்களில் தான தர்மம் செய்பவன் புண்ணியங்களை அதிகமாக அடைவான். ஐப்பசி, கார்த்திகை, மாசி ஆகிய 3 மாதங்களிலாவது, சதுர்த்தியிலாவது, பௌர்ணமியிலாவது, ஒருவன் இறந்த தினத்திலாவது தீபதானம் செய்வது சிறப்பாகும். பிரமாலயத்திலும் தேவாலயத்திலும் வடக்கு கிழக்கு முகத்தில் தீபம் வைக்க வேண்டும். தீபதானம் செய்பவன் தனக்கு எதிர்முகமாக தீபத்தை சுடர் விட்டறிய செய்து கொடுக்க வேண்டும். மனிதனாக பிறந்த ஒருவன் என்றாவது ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும் என்பதை உணர்ந்தவன் தானங்களை தனக்கு தானே செய்து கொள்ள வேண்டும். ஆசன பலகையையும் செப்பு தாளியையும் பொருள்களையும் தானம் செய்தவன் மரித்த பிறகு ஆகாய மார்க்கமாகவே இனிதாக யமலோகம் செல்வான். அரிசியையும் எள்ளும் 13 கடகமும் மோதிரமும் குடையும் விசிறியும் பாத ரக்ஷையையும் அவசியமாக தானம் செய்ய வேண்டும். வெற்றிலை, பாக்கு, புஷ்பம் ஆகியவற்றை தானம் செய்தால் யம தூதர்கள் மகிழ்ச்சியடைந்து ஜீவனை வருந்த செய்ய மாட்டார்கள். ஆடைகளை தானம் செய்தால் கார்மேகம் போன்று கருத்த மேனியும் பிறை போன்ற கடவாய் பற்களும் செம்பட்டை ரோமமும் அச்சம் தரும் பயங்கர உருவமும் கொண்ட யம தூதர்கள் ஜீவனின் முன்பு நல்ல உருவத்துடன் தோன்றுவார்கள் என்றருளி செய்தார். கருடன் அவரை நோக்கி, ஸ்ரீஹரியே, அடியார்க்கு எளிய ஆபத் பாந்தவரே, மனிதனின் சரீரத்திலிருந்து உயிரானது எப்படி நீங்குகிறது? இதை திருவாய் மலர்ந்தருள வேண்டும் என்று கேட்க பகவான் கூறலானார். கருடா, உயிரானது மனிதனது சரீரத்தை விட்டு விலகும் போது கண் வழியாகவோ நாசி வழியாகவோ ரோமக்கால்கள் துவாரங்கள் வழியாகவோ நீங்கிவிடும்.
ஞானிகளுக்கு கபாலம் விரிந்து உயிர் நீங்கும். உயிர் நீங்கியதும் மனித உடல் கட்டை போல கிடக்கும். பிறகு அந்த உடல் பஞ்ச பூதாத்மகம் ஆகலாம். உடற்கூறுகள் பஞ்ச பூதத்தால் ஆனவை. ஆகையால் பிருத்வி என்ற மண்ணிலும், அப்பு என்ற புனலிலும், தேயும் என்ற அக்கினியிலும், வாயு என்ற காற்றிலும், ஆகாயம் என்ற வானத்திலும் லயமாகிவிடும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறும், காமேந்திரியம் ஐந்தும், ஞானேந்திரியம் ஐந்தும் மனித சரீரத்தில் திருடர்கள் போல பதுங்கி ஒளிந்து ஒன்றோடு ஒன்று உறைந்து இருப்பான். உயிரானது நீங்கும் போது அவை அனைத்தும் மனத்தோடு ஒன்றாகும். சேதனனானவன் தமது கர்மத்தாலேயே மறுபிறவியை அடைகின்றான். பழைய வீட்டில் வசிப்பவன் பொருள் சம்பாதித்து நல்லதொரு புதிய வீடு கட்டிக்கொண்டு அதில் குடியேறுவதைப் போல புண்ணியம் செய்த ஜீவன் தன் வாழ்நாள் முடிந்த பிறகு இந்திரியங்கள் ஐந்தும் அமைந்த ஒரு திவ்ய தேசத்தில் அவன் குடியேறுவான். மல மூத்திரங்களும் பயன் தராத கற்பனைகளும் ஊனும் நரம்பும் எலும்பும் மெய்யோடு நசுக்கப்பட்டோ எரிக்கப்பட்டோ நாசமடைந்து விடுவதே மனித உடலாகும். ஓ கருடா, மனிதன் மரிக்கும் விதம் இதுவேயாகும். இனி மனிதன் இறந்த பிறகு மீண்டும் பிறக்கும் விதத்தினை சொல்கிறேன், கேட்பாயா? பல நரம்புகளோடு துணை போல் ஒரு பெரிய நரம்பை கொண்டதும் இந்திரியங்கள் பொருந்தியதும் காம குரோத லோப மோக மதமார் சரியமமாகிய உட்வகைகளுடன் கூடியதும் காம குரோத இச்சை துவேஷங்களால் வியாபிக்க பெற்றதும் மாயையோடு கூடியதுமான தேகம் எல்லா பிராணிகளுக்கும் உறுதியாய் உள்ளதாகும். சமஸ்கிருத லோகங்களும் உரிய சமஸ்த தேவர்களும் தேகத்திலேயே இருக்கின்றார்கள் என்று கூறியருளினார்.